இத பாருங்க, என் பேர் காசி, சொந்த ஊர் சிவகாசி, படிச்சதெல்லாம் தென்காசி. எங்க அப்பா பேரு சிதம்பரம், சொந்த ஊர் மாயவரம். எங்க அம்மா பேர் மாளிகாபுரம், சொந்த ஊர் ராயபுரம். எனக்கு திருப்பதி பழனி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதிக்கு சொந்த ஊர் பழனி, பழனிக்கு சொந்த ஊர் திருப்பதி. நானும் திருப்பதி பழனி மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சு மாமா விருதாச்சலத்தை பார்க்க மாயவரத்துக்கு போன எங்க அப்பா சிதம்பரத்தை பார்த்து கேட்டேன். சரி, அவரு திருப்பதி பழனி கூட்டிட்டு வா பிசினஸ் பேசலாம்னு சொன்னாருங்க. சரின்னு சொல்லிட்டு பழனியை பாக்குறதுக்காக திருப்பதி போனா பழனி திருப்பதி பாக்குறதுக்காக பழனி போயிட்டான். சரி, திருப்பதி பழனி பார்க்க முடியலன்னு எங்க அப்பா சிதம்பரம் கிட்ட சொல்லலான்னு மறுபடியும் மாயவரத்துல இருக்கிற எங்க மாமா விருதாச்சலம் வீட்டுக்கு போனா அப்பதான் எங்க அப்பா சிதம்பரம் அவர் ஃப்ரெண்டு டெல்லியை பாக்குறதுக்காக ஊட்டி வந்திருக்காரு. சரி, நேரா அங்கிருந்து ஊட்டிக்கு வந்து ஒரு வாடகை சைக்கிள் எடுத்து எங்க அப்பா தேடிக்கிட்டு இருக்கேனுங்க.
ஏய், பேசி முடிச்சிட்டியா?
இத பாருங்க, என் பேர் காசி, சொந்த ஊர் சிவகாசி, படிச்சதெல்லாம் தென்காசி. எங்க அப்பா பேரு சிதம்பரம், சொந்த ஊர் மாயவரம். எங்க அம்மா பேர் மாளிகாபுரம், சொந்த ஊர் ராயபுரம். எனக்கு திருப்பதி பழனி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதிக்கு சொந்த ஊர் பழனி, பழனிக்கு சொந்த ஊர் திருப்பதி. நானும் திருப்பதி பழனி மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சு மாமா விருதாச்சலத்தை பார்க்க மாயவரத்துக்கு போன எங்க அப்பா சிதம்பரத்தை பார்த்து கேட்டேன். சரி, அவரு திருப்பதி பழனி கூட்டிட்டு வா பிசினஸ் பேசலாம்னு சொன்னாருங்க. சரின்னு சொல்லிட்டு பழனியை பாக்குறதுக்காக திருப்பதி போனா பழனி திருப்பதி பாக்குறதுக்காக பழனி போயிட்டான். சரி, திருப்பதி பழனி பார்க்க முடியலன்னு எங்க அப்பா சிதம்பரம் கிட்ட சொல்லலான்னு மறுபடியும் மாயவரத்துல இருக்கிற எங்க மாமா விருதாச்சலம் வீட்டுக்கு போனா அப்பதான் எங்க அப்பா சிதம்பரம் அவர் ஃப்ரெண்டு டெல்லியை பாக்குறதுக்காக ஊட்டி வந்திருக்காரு. சரி, நேரா அங்கிருந்து ஊட்டிக்கு வந்து ஒரு வாடகை சைக்கிள் எடுத்து எங்க அப்பா தேடிக்கிட்டு இருக்கேனுங்க.
ஏய், பேசி முடிச்சிட்டியா?